hi friends, ellarukum vanakkam. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரையும் சந்தித்து ரொம்ப நாளாச்சு. ஏன்னா என்னுடைய ஃபோன் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அதனால் வந்து என்னால் வீடியோஸ் வந்து ரெகுலராக போட முடியல. நான் வந்து ஃபோனில் தான் வீடியோஸ் போடுறேன். அதுக்கப்புறம் என்னோடய விஷயம், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். இப்போ வந்து ஃபிஃப்த்து மந்த் ஆகுது. நிறைய விஷயங்கள் இந்த கேப்பில் நடந்து போச்சு. இது எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக திருப்பியும் வந்து வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வரப்போகிற எல்லா நாட்களிலும் வந்து இந்த ப்ரெக்னன்சி டைமில் வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் வரும், அதுக்கான சொல்யூஷன், நம்மளால் மு எனக்கு என்னுடைய அனுபவத்தில் எனக்கு ஏற்படுற எல்லா பிரச்சனைகளுக்கும் எனக்கு என்ன தீர்வு கிடச்சிதோ, நான் போய் மற்றவங்க கிட்டே கேட்கும்போது எனக்கு என்ன சொல்யூஷன் கிடச்சிதோ அதை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அது அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒன் மந்த்து கிட்ட நான் ஆயிடுச்சு நான் வீடியோஸ் போட்டு. ஆனால் வந்து இப்போ வந்து ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நான் வீடியோ போடலன்னா கூட என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப thank you, ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். இனிமேல் வந்து எங்களுடைய வீடியோஸ் ரெகுலராக இருக்கும். சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இன்றைக்கி நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா சீரகம் தண்ணி. இந்த சீரகத்தை ஊற வச்சு அந்த தண்ணி குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகளெல்லாம் கிடைக்கும், அதுவும் ப்ரெக்னன்சி டைமில் இது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நான் சீரகம் தண்ணீர் எப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு குடித்தேன் அப்படின்னா, என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சி அப்போது மகிழினி பாப்பா வயிற்றில் இருக்கும்போது எனக்கு வந்து யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சு. அந்த டைமில் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமில் வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து எந்த ஒரு டேப்லெட்ஸும் எடுக்கக்கூடாது. அது வந்து பேபிக்கு வந்து எதனா ப்ராப்ளம்ஸ் ஏற்படுத்தும் அப்படின்றது காரணத்துக்காக வந்து இந்த டேப்லெட்ஸ்லாம் எடுக்கக்கூடாது. அந்த டைமில் எனக்கு நர்ஸ் வந்து சொன்ன ஒரு விஷயம், சொல்யூஷன் தான் வந்து இந்த சீரக தண்ணீர். இந்த சீரக தண்ணீர் நம்ம குடிக்கிறதுனால நம்மளுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வந்து படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் உங்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கிற டைமில் மஞ்சள் கலந்த தண்ணீர், நல்ல சுடு தண்ணீரை வந்து நீங்கள் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் படிப்படியாக வந்து அது ரெ ரெடியூஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, நம்ம வந்து வேறு ட்ராக் வழியாக போகணும்னா நம்ம சீரகத்தை பற்றி பார்ப்போம். என்ன ப்ராப்ளமுக்கு வந்து இது சொல்யூஷனாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அடி வயிறு வலி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஜீரண கோளாறுகள் இருக்கும். அந்த டைமில் வந்து உங்களுக்கு சீரக தண்ணி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ப்ளஸ் வந்து urinary tract infection, இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு சீரக தண்ணி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீரகத்தை மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து அரைச்சோ இல்லைனா வந்து அதை வந்து கொதிக்க வச்சோ சாப்பிடும் போது அதோடைய ஸ்ட்ரென்த் வந்து நம்மளுக்கு டைரெக்டாக கிடைக்காது. நிறைய வந்து அதில் இருக்க வந்து நியூட்ரிஷன்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு மிஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நாளைக்கு குடிக்க போகிறீங்க அப்படின்னா நைட்டே வந்து சீரகத்தை ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மறுநாள் குடிக்கணும். இது வந்து வெறும் சீரகத்தை நீங்கள் குடித்தாலும் சரி, அதோடு அந்த சீரகத்தை மென்று சாப்பிட்டாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்ஸை கொடுக்கும். மார்னிங் மட்டும்தான் குடிக்கணும் அப்படின்னுலாம் இல்லை, நைட் தூங்குறதுக்கு முன்னாடியும் மதியம் போல் ஊற வச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து digestion problem இருக்காது. மார்னிங் வந்து யூரின் போகும்போது எந்த ஒரு எரிச்சலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது. டைமில் இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு வந்து சீரகம் ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, சீரகத்தை பற்றி நான் வந்து கூட அடிஷ்னலாக உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக சில விஷயங்கள் வந்து நான் சர்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சீரகத்தில் பொட்டாசியம், அயர்ன், அதுக்கப்புறமா magnesium, vitamin A, B, C இந்த சத்துக்களெல்லாம் இருக்குது. இது வந்து ஆயுர்வேத மருந்துகளில் பார்த்திங்கன்னா பல வருஷமாக இந்த சீரக தண்ணி வந்து பயன்படுத்திக்கிட்டு வராங்க. தண்ணி குடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் digestion problem வராது. இது குழந்தைகளுக்கும், இப்போது பிறந்த குழந்தை, அதாவது ஒரு வயதான அந்த குழந்தையிலேருந்து ஏஜ் நல்ல ஏஜான பீப்புள்ஸ் கூட வந்து இந்த சீரக தண்ணியை எடுத்துக்கலாம். எல்லா வயதினர்களுக்கும் இது ஒரு பெரிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப யங்காக காட்டணும் அப்படின்றதுக்கு மார்னிங் வந்து டீ காஃபியை எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இந்த சீரக தண்ணியை நம்ம எடுத்துக்கும் போது நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப யங்காக தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ முடி பிர கொட்டுற பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறவங்க இந்த சீரக தண்ணியை எடுத்துக்கலான்னு சொல்கிறாங்க. உடல் சூடு, urinary tract infection, வயிற்று வலி, அப்புறம் வாமிட் டைமில் வந்து இந்த சீரக தண்ணியெல்லாம் எடுத்துக்கலாம். தண்ணி குடிக்கிறதுனால பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது பிம்பிள்ஸை குறைக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து சீரகத்தில் இருக்குது. ஸோ நீங்களும் ப்ரெக்னென்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க மட்டும் இல்லாமல் எல்லாருமே இந்த சீரக தண்ணியை யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.